ஸோ நம்ம ஒரு உயிரினம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து ஆற்றலை பயன்படுத்தும். அது மட்டும் இல்லாம அது ஆற்றலை சேமிச்சு வச்சுக்கிறோம். தேவையானப்ப அது யூஸ் பண்ணும். இப்ப நம்ம சாப்பிடுறோம், சாப்பிடும் போது நம்மளுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்குது. அந்த எனர்ஜி எல்லாத்தையும் நம்ம ஒரே இதை யூஸ் பண்ணிடுறது இல்லை. ஸோ நம்ம உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினிஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த உயிரினங்கிறது ஆற்றலை பயன்படுத்தும். அது மட்டும் இல்லாம அது ஆற்றலை சேமித்து வச்சுக்கிறோம். இன்னொன்னு உயிரினம் அப்படின்னா அந்த உயிரினங்கிறது வளரணும், க்ரோ ஆகும், டெவலப் ஆகும். அதே மாதிரி உயிரினங்கிறது தூண்டுதல்களுக்கு பதிலளிக்கும். ஒரு பூச்சி போகுதுன்னு வச்சுக்கோமே, அந்த பூச்சி போச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வரும் தானே, ஏதோ ஒண்ணு ஊறுதுன்னு டக்குன்னு அதை தட்டி விடுவோம். ஆஹ் இப்போ ஏதோ ஒண்ணு சூடா இருக்குன்னா டக்குன்னு நம்ம கையை நகர்த்துவோம், அப்படிதானே? ஸோ அது மாதிரி தூண்டுதல்களுக்கு நம்மள உயிரினம்னா பதிலளிக்கும். இன்னொன்னு உயிரினம்னா என்ன செய்யும்னா அது இனப்பெருக்கம் செய்யும். அது மட்டும் இல்லாம பரிணமிக்கும். பரிணமிக்கிறதுனா மாற்றம் அடைகிறது. இப்ப ஒ- ஒரு உயிரினமா இருக்கிறது ஆஹ் அடுத்தடுத்து அது சந்ததிகளை பெருக்கிக்கிட்டே போகும். அது மட்டும் இல்லாம பரிணமிக்கும். பரிணமிக்கும்னா என்னன்னா, இப்ப வந்து மம்மி டாடி இருக்காங்க.